இன்னைக்கு நம்ம வீடியோல தமிழ்நாட்டின் இரசூல் கம்சதேவ் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டின் இரசூல் கம்சதேவ் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வீடியோவோட கடைசியில அவர் யாருன்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அவர் எழுதின நூல்கள் என்னன்னு பார்த்தரலாம். இசை அமுது, மணிமேகலை வெண்பா, காதலா கடமையா, பாண்டியன் பரிசு. இந்த பெயரை கேட்ட உடனே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. இவர் யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து காதல் நினைவுகள், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், எதிர்பாராத முத்தம், கலைக்கூத்தியின் காதல், பிசிராந்தையார். இந்த நாடக நூல் சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கு. இந்த கொஸ்டின் tnpsc எக்ஸாம்ல நமக்கு அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து சேர தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, அழகின் சிரிப்பு, அமைதி, குடும்ப விளக்கு, இளைஞர் இலக்கியம், இருண்ட வீடு. அடுத்து சௌமியன், கண்ணகி, நல்ல தீர்ப்பு, குறிஞ்சி திட்டு, தமிழ் இயக்கம், புரட்சி காப்பியம், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. தமிழறிஞர்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த பிளேலிஸ்ட ஃபாலோ பண்ணிக்கோங்க.